அவர் அந்த நுரையீரல் நோயில் இருந்தப்போ கூட ஜெயிலில் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு திருப்பி வெளியே வந்து அந்த மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரு மிகப்பெரிய போராளி அவர். சீமான் அண்ணன் சொன்ன மாதிரி நானும் அவரோட இறுதி காலகட்டங்களில் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் கூட இருந்திருக்கேன், பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு போராளியோட வாழ்க்கை பதிவை வந்து <clears throat> இவ்வளோ அழகாக இவ்வளோ நேர்த்தியாக திரைக்கதையில் வந்து 2.5 மணி நேரம் இது வந்து ஒரு வெப்சீரிஸாக எடுக்க வேண்டிய ஒரு கதை.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. avvaiyarpadasalai.org.
சரி, அமைதியாக இருங்க. பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிகப்பெரிய வரலாற்று பதிவை பார்த்துட்டு வந்திருக்கோம் வெளியே. படையாண்ட மாவீரா மருத்துவர் ஐயா உருவாக்கிய சமரசம் இல்லாத ஒரு போராளியோட வாழ்க்கை பதிவு இது. இது வரைக்கும் இணையதளத்தில் இல்லை நீங்கள் மற்றவங்ககிட்ட பேசுகிறப்போ கூட மாவீரன் ஜெயகுரு அப்படின்னா உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு அந்த எண்ணத்தையே முழுசாக மாற்றக்கூடிய ஒரு படைப்பை வந்து அண்ணன் கௌதமன் அண்ணன் படைச்சிருக்காங்க. நீங்கள் ஈஸியாக அவரை பற்றி சொல்லிட்டு போயிடுவீங்க, இவர் ஒரு ஜாதிக்கான தலைவர், ஒரு ஜாதி பிரச்சனை மட்டும்தான் பேசுவாருன்னு. அது அரியலூர் மாவட்டத்தில் போய் அங்கே வந்து அந்த வார்த்தையை நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் அவரை பற்றி தெரியும், வன்னியர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறவங்க அவரை பற்றி தெரியும். அதை தாண்டி அவரை பற்றின ஒரு பெரிய பிம்பம் வந்து மறைக்கப்பட்டிருந்தது. அது இன்றைக்கி உடஞ்சிருக்கு. படையாண்ட மாவீரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பதிவு அவர் வந்து மொத்த தமிழ் சமூகத்துக்கும் அரியலூரில் வாழ்ந்த அந்த மக்களுக்கும் எந்த சமரசமும் இல்லாமல் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக 2 தடவை தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் கடைசியில் அவர் மறையிறப்ப எப்படி மறைஞ்சார், எந்த நிலையில் மறைஞ்சார் அப்படின்றதெல்லாம் ஒரு இன்றைக்கி இருக்க தலைமுறைக்கும் அவர் கூட அவரோட சமகால தலைமுறைக்குமே பல பேருக்கு தெரியாததை வந்து மிகப்பெரிய பதிவாக பதிவு பண்ணிட்டாங்க அண்ணன். அது சாதாரண ஒரு பதிவாக இல்லை. எங்கள் சமீப காலத்தில் நான் பார்த்த பயோபிக் நிறைய இருக்குது. அதில் இது ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. ஏன்னா அவர் வந்து அவருக்காக ஒரு நாள் கூட யோசிக்காத ஒரு மிகப்பெரிய போராளி, இந்த மண்ணுக்காக யோசித்த ஒரு போராளி. எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்து 2 முறை தேசிய பாதுகாப்பு சட்டம் வாங்கி அவர் அந்த நுரையீரல் நோயில் இருந்தப்போ கூட ஜெயிலில் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு திருப்பி வெளியே வந்து அந்த மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரு மிகப்பெரிய போராளி அவர். சீமான் அண்ணன் சொன்ன மாதிரி நானும் அவரோட இறுதி காலகட்டங்களில் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் கூட இருந்திருக்கேன், பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு போராளியோட வாழ்க்கை பதிவை வந்து <clears throat> இவ்வளோ அழகாக இவ்வளோ நேர்த்தியாக திரைக்கதையில் வந்து 2.5 மணி நேரம், இது வந்து ஒரு வெப்சீரிஸாக எடுக்க வேண்டிய ஒரு கதை. குறைஞ்சது ஒரு 10 எபிசோடாவது பண்ணால் தான் அவரோட முழுசாக புரிஞ்சிக்க முடியும். அது அழகாக ஒரு 2.25 மணி நேரத்துக்குள்ளே சுருக்கி அவரே அண்ணனே கௌதம் அண்ணனே குரு அண்ணனாக மாறி நடித்து, அவர் நாங்கள் எதிர்பார்க்கல அவர் இப்படி ஒரு நடிப்பு நடிச்சிருப்பார். நான் கூட ஏன்னா நீங்கள் வேறு ஏதாவது வேறு ஹீரோ கொண்டு வந்திருக்கலாமே, இது இன்னும் பெருசாக சேர்ந்துருக்கும்னு நினச்சா அது தப்பு தான். அவர்கிட்ட பேசினது அவர் அதுக்கு என்ன நியாயம் செய்யணுமோ அதை செஞ்சுருக்காரு. நான் வன்னியர் சமூகத்தை சேர்ந்து பண்ணுறதால எங்கள் எல்லாருக்குமே குருவண்ணன் இன்னொரு 20 வருஷம் வாழ்ந்துருக்கலாம் எங்கள் கூட இந்த மக்களுக்காக அப்படின்னு ஒரு தாக்கம் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ அது படம் பார்க்குறப்ப அது உணர முடிஞ்சுது, இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து இவ்வளோ சீக்கிரம் இறைவன் கூப்பிட்டு போயிட்டானே அப்படின்னு. ஒரு மிகப்பெரிய படைப்பு. சென்னையில் இருக்கவங்க முக்கியமாக முதல்ல போய் இதை பார்க்கணும். இது C centre, B centre, A centre அப்படிலாம் இல்லை. அவர் எப்படி வாழ்ந்தாருன்னு அந்த மக்களுக்கு தெரியும். தெரியாத மக்கள் போய் இதை முதல்ல பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து மாவீரன் ஜே குரு அப்படின்ற ஒரு மனிதனோட குணம், அவருக்கு இருந்த அறம், அவருக்கு இந்த மண் மேலே இருந்த காதல், அவருக்கு இந்த தேசியம் மேலே இருந்த பற்று, அதெல்லாம் வந்து புரியும். அது வந்து மொத்தமாக அந்த படத்தில் இருக்க அத்தனை பேரும் அவ்வளோ அற்புதமாக பதிவு பண்ணிட்டாங்க. அது இப்படி ஒரு கதை சொல்கிறப்ப கண்டிப்பாக நிறைய பேர் தயங்கிருப்பேன். ஏன்னா நான் அதை அனுபவிச்சுட்ருக்கேன். ஒரு ஒரு கதையை அந்த மண்ணுக்காக போய் சொல்கிறப்ப ஒரு ஒரு நடிகர்களும் அது இல்லை நடிகர்கள் அப்புறம் டெக்னீஷியன்ஸ் அவங்கெல்லாம் எப்படி தயங்குறாங்கன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் தாண்டி சமுத்திரக்கனி அண்ணன், சரண்யா மேடம், மன்சூர் அலிகான் சார், கிங்ஸ்டன் அண்ணன், இன்னும் பல நடிகர்கள், அந்த வில்லனாக நடித்தவங்க அவங்க, அப்புறம் இதுக்கு இசையமைச்ச ஜிவி பிரகாஷ் சார், பாடல்கள் எழுதின ஐயா வைரமுத்து கவிஞர் அவர்கள், பின்னணி இசை பண்ண சாம்சியஸ் சார், இவங்க எல்லாருக்கும் நான் இந்த தருணத்தில் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். இதுக்கு கேமராமேனாக ஒர்க் பண்ணவங்க, ஆர்ட் டைரக்டர், ஆர்ட் டிபார்ட்மெண்ட் பார்த்தவங்க, அண்டு இந்த படம் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண அத்தனை ப்ரொடியூசர்ஸ், அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய வரலாறு. இந்த படம் என்ன கலெக்ஷன் பண்ண போகுது, இந்த படம் எவ்வளோ பெருசாக போய் சேரப்போதெல்லாம் தாண்டி இது ஒரு மிகப்பெரிய பதிவு. குறைஞ்சது அடுத்த ஒரு 50 வருஷத்துக்காவது இந்த பதிவு வந்து ரொம்ப நிலைச்சி நிற்கும். அந்த மாதிரியான ஒரு வரலாற்று பதிவு இது. நான் எதிர்பார்க்கல கௌதமன் அண்ணா, எங்க நீங்களும் தம்பி இப்படி ஒரு ஆக்டிங் கொடுத்து இவ்வளோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு. நிஜமாலே ஒரு ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு பதிவு. அது நம்ம கண்கலங்காமல் பேசுகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ மீடியா முன்னாடி இது வரைக்கும் நான் அந்த மாதிரிலாம் நின்னதில்லை. எமோஷ்னலாக ரொம்ப எமோஷ்னலான ஒரு தருணம். பெருசாக கொண்டாட போகிறாங்க வட மாவட்டத்தில் இந்த படத்தை. நான் ரெக்வஸ்ட் பண்ணுறதெல்லாம் அதை தாண்டி மொத்த தமிழ்நாடும் மொத்த தமிழர்களும் இந்த படத்தை வந்து ஒரு தடவை பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த அந்த மனிதனோட மாவீரன் ஜெயகுருன்ற அந்த மனிதனோட போராட்டம் என்ன, அவர் வாழ்ந்த வாழ்க்கை என்னன்னு உங்களுக்கு புரியும். இன்னொரு தடவை அவரை பற்றி நம்ம எப்பயாவது தப்பாக பேசணுன்ற எண்ணம் வந்து உங்களுக்கு மறையும். ஸோ இந்த நோக்கத்தை வந்து வெற்றி எடுத்த அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நான் என்ன சொல்கிறது, நன்றி தான் சொல்லணும். எங்கள் மொத்த வன்னியர் சமூகம் சார்பாக கௌதமன் அண்ணனுக்கு இந்த தருணத்தில் நன்றி சொல்லிக்கிறோம். இந்த படத்தை பண்ணதுக்கு அத்தனை ப்ரொடியூசர்ஸ்க்கும் நன்றி சொல்லிக்கிறோம். எல்லாம் தைரியமாக இருங்க, இந்த படம் போய் மக்கள்கிட்ட பெருசாக சேரும், மிகப்பெரிய வெற்றி பெறும். வாழ்த்துக்கள் அவ்வளோ பேருக்கு. நன்றி.
நீங்கள் எப்போதும் சொல்லுவீங்கல்ல, தமிழரசன் ஐயாவோட உங்களுடைய பால்ய வயசில் ஒரு சின்ன ஒரு சந்திப்பு நிகழ்ந்தது பற்றி, அதே போல் காடுவெட்டி குரு அவர்களோட உங்களுக்கு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது ஷேர் பண்ணுற அளவுக்கு இருக்கா?
நிறைய சம்பவம், நிறைய சம்பவம். ஏன்னா எனக்கு உறவினர் முதல்ல, அதை விடவும் வந்து என்னுடைய சந்தனக்காடை தீவிரமாக ரசித்தவர். ஏன்னா வீரப்பன் படைப்பு அப்போ இங்கே பொங்கு தமிழில் தான் நாங்கள் அலுவலகம் வச்சுருந்தோம்.
ம்
மருத்துவர் எப்போ வந்தாலும் அங்கே தான் அங்கே சந்திப்புகள் நாங்கள் எங்களுக்கு ஒரு பக்கம் ஒரு அறை.
ம்
அப்போ இவரும் Chennai வந்தாருன்னா அங்கே பொங்கு தமிழுக்கு தான் வருவார். என்ன நடக்குதுன்னு வந்து எங்களோட உட்காந்து பேசிகிட்டு இருப்பார்.
ஓகே.
இது தொடக்க காலத்திலேயே படைப்பு செய்யறதுக்கு முன்னாடி எடுக்க எடுக்க மருத்துவரையா தினம் பேசுவார்.
ம்
அன்னைய எபிசோட பார்த்துட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது குரு அண்ணன் பேசிடுவார்.
ம் ம் ஓகே.
அவருக்கு ரொம்ப ஒரு தடவை ஒரு காட்சி அதுக்குள்ளே வரும். வீரப்பன் வீட்டுக்கு வந்து போலீஸ் சுற்றி வளைச்சிருக்கிற நேரத்தில் மறைஞ்சு மறைஞ்சு வீட்டுக்கு இருட்டில் வந்து செவரேறி குதிச்சு அங்கே வந்து அவங்க தாயை பார்ப்பார், உடம்பு சரியில்லாதப்ப. அந்த காட்சிக்கு அவங்க தம்பி வெளியில், வீரப்பனுடைய தம்பி அர்ஜுனன் வெளியில் வந்து அப்படியே அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு எச்செல்லாம் துப்பிட்டு அப்படியே தலையெல்லாம் சொரிஞ்சிட்டு பார்த்து வாண்ண அப்படின்னு அங்கே தலை காட்டி அங்கேயும் பார்த்துட்டு உள்ளே வந்து பார்த்து முடிச்சுட்டு எல்லாரும் அம்மா பார்த்து அழுதுட்டு அங்கேருந்து வெளியே திரும்ப ராத்திரி ராத்திரியாக வெளியே வருவார். அந்த காட்சியை வந்து என்கிட்ட திருப்பி திருப்பி சொன்னார் ஒரு 4-5 தடவை.
ஓ
அது எப்படி எடுத்து அனுபவிச்சு எடுத்தீங்களே, ஏன்னா நான் தலைமுறை வாழ்க்கையில் அப்படிதான் வீட்டுக்கு போயிருக்கேன்.
ஓ
ஆனால் அவருக்கு எப்படி நீங்கள் எடுத்தீங்க, அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு திருப்பி திருப்பி கேட்டார்.
அந்த வாழ்க்கை உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்னென்னா எங்கள் வீட்லேயும் தலைமுறை வாழ்க்கை எங்கள் அப்பா நடத்தும் போது எங்களை வந்து பார்த்துட்டு போனதெல்லாம் இருக்குது. நானும் தலைமுறை வாழ்க்கையெல்லாம் சென்னையில் போராடி விட்டு நெடுமறையா தான் இல்லை குண்டாஸ் போட போகிறாங்களா எனக்கு நீங்கள் ஒரு 5 நாள் நான் ஏன் வெளியில் இருக்கணும் அப்படின்னேன். அப்புறம் என்ன நண்பர்கள்லாம் கூட்டிகிட்டு எங்கே எங்கேயோ இருந்தேன். அப்புறம் வழக்கறிஞர் வீட்டிலலாம் தங்கியிருந்தேன். அப்புறம் எனக்கு ஒரு கட்டத்தில் அண்ணா நகரில் ஒரு இடத்துல தங்கியிருக்கும் போது தான் ஒரு வாரம் ஆச்சு.